இறையேசுவில் இனியவர்களே, ஒருவேளை உங்களிடம் ஒரு வாகனம் வெகு விரைவாக செல்வதற்கு எது தேவை என்று கேட்டால் நீங்கள் என்ன பதில் சொல்வீர்கள்? வாகனம் எந்த வாகனமாகவும் இருக்கலாம், சைக்கிள், பைக்கு, காரு, ஃப்ளைட்டு, எதுனாலும் சரி, எந்த வாகனமும் வெகு விரைவாக வேகமாக போவதற்கு எது காரணம், எது தேவை என்று கேட்டால் என்ன சொல்வீர்கள்? பெட்ரோல் சொல்லுவோம். பெட்ரோல் இருக்குன்னு நம்பிக்கை தான் எவ்வளோ தூரம்னாலும் போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆக்சிலேட்டர், அதை திருக்குனா தான் வண்டி போகும். கியரு, இன்ஜின் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் உண்மையை நம்ம யோசித்து பார்த்தோம்னா, ஒரு வாகனம் வெகு வேகமாக செல்வதற்கு காரணம் பிரேக். பிரேக் இருந்துச்சுன்னா வண்டி வேகமாக ஓடுமா போகாதா? அது வேகத்தை கட்டுப்படுத்தும். அதனால் நம்ம அதெல்லாம் பெருசாக யோசிக்க மாட்டோம். ஆனால் யோசித்து பாருங்கள், ஒரு வாகனத்துக்கு பிரேக்கு இல்லை அப்படின்னு தெரிஞ்சால் வண்டி வேகமாக போகுமா? போகவே செய்யாது. வண்டி ஸ்டார்ட்டே ஆகாது, அப்படியே நிற்கும். இதை நம்பி எங்கே போக அப்படின்னு. உங்கள் வண்டியில் ஆயில் இருக்கலாம், பெட்ரோல் அல்லது டீசல் இருக்கலாம், ஆக்சிலேட்டர் இருக்கலாம், வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்கலாம். பிரேக் இருந்தால் தான் வேகமாக போகணுங்கிற எண்ணமே நமக்கு வரும். வாழ்க்கையில் நாம் மிக வேகமாக போக வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுகிறோம், வெகு தொலைவிற்கு போக வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுகிறோம், பயணிக்க வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுகிறோம். ஆனால் எந்த கட்டுப்பாடும் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம். கட்டுப்பாடுகள் இல்லைன்னா எப்படி வேகமாக போக முடியும்? இதுதான் இலக்கு, இது வரைக்கும் தான் போகணும்னு தெரிஞ்சால் தான் அது வரைக்கும் வேகமாக போக முடியும். இனியவர்களே, இந்த 100 மீட்டர் ஓட்டம் இருக்குது, 100 மீட்டர் அதான் 1000 மீட்டர் ஓட்டம் இருக்குது, மாரத்தான் ஓட்டம் இருக்குது. ஒவ்வொருக்கும் வெகு வெகு தொலைவுகள் இருக்குது. எந்த ஓட்டப்பந்தயத்தில் வெகு வேகமாக ஓடுவாங்க? மாரத்தானில் வேகமாக ஓடுவாங்களா? 100 மீட்டரில் வேகமாக ஓடுவாங்களா? 100 மீட்டரில் தான் வேகமாக ஓடுவாங்க. குறிப்பிட்ட எல்லை, இதுதான் எல்லை, இதுக்குள்ளே ஓடணும் அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடு அப்படின்னு தான் வேகமாக ஓடணும். மாரத்தான் எங்கே முடியும், எவ்வளோ தூரத்தில் முடியும் தெரியாது, மெதுவாக தான் போவோம். அப்போ வேகமாக போக வேண்டும் என்று சொன்னால் நெறிமுறைகள் வேகம், இதுதான் இவ்வளோ வேகம் தான், இவ்வளோ தூரத்தில் தான் போகணும் அப்படிங்கிற கட்டுப்பாடுகள் இருந்தால்தான் வேகமாக போக முடியும். வாழ்க்கையில் உயர வேண்டும் என்று சொன்னால் அங்கேயும் கட்டுப்பாடுகள் தேவைப்படுகிறது. பட்டம் எல்லாருக்குமே தெரியும். பட்டத்தை விடுவதற்கு எது தேவை? காகிதம் காற்றும் தேவை. அதை தான் நம்ம நினைப்போம். அந்த கயிறு நூல் என்ன செய்யுதுன்னா பட்டத்தை கட்டி வச்சுக்கிறது, பறக்க விடாமல் தடுக்குதுன்னு நினைப்போம். ஆனால் உண்மையில் அந்த பட்டத்தை உயர எடுத்து செல்வது அந்த கயிறு தான், அந்த நூல் தான். அந்த நூலை வந்து நல்லா எவ்வளோ தூரம் கொண்டு போகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவ்வளோ பெரிய நூலை எடுத்துக்கொண்டு அந்த பட்டத்தை கட்டி காற்று அடிக்கிறதுக்கு எதிர்பசமாக நம்ம நினச்சிரோம், பிடிச்சி விடுகிற பொழுது அந்த நூலை நம்ம நேர்த்தியாக கையால் தெரிஞ்சால் தான் பட்டம் மேலே போகும், இல்லைன்னா பட்டம் கீழே இருந்துடும். அந்த நூலை சுண்டி சுண்டி இழுத்து நீங்கள் மேலே விட்டுட்டு அந்த நூலை நீங்கள் வெட்டிட்டீங்கன்னா என்னாகும்?
அது ரொம்ப உயரமாக போயிடும், அல்லது எங்கேயாவது போயிடும், அல்லது எங்கேயாவது சிக்கிக்கும். அப்போ அந்த நூல் ஒருவேளை அந்த பட்டம் பறப்பதற்கு தடை போல தெரிந்தாலும் அந்த நூல் இல்லை என்றால், அந்த கண்ட்ரோல் இல்லைன்னா, அந்த கட்டுப்பாடு இல்லைன்னா அந்த பட்டம் என்ன செய்யும்? ஒன்று ரொம்ப உயரமாக போய் யார் கணக்கும் தெரியாமல் யாருக்கும் தேவையில்லாமல் போயிடும், அல்லது ஏதாவது சிக்கிக்கிட்டு வம்பா போகும். இனியவர்களே, வாழ்க்கையில் வெகு தொலைவு செல்வதற்கும் வெகு தூரம் செல்வதற்கும் அல்லது மிக உயர்வாக வளருவதற்கும் நாம் கட்டுப்பாடுகள் தேவையில்லை என்று நினைக்கிறோம். இந்த உலகம் இப்பொழுது இந்த காலகட்டத்தில் சொல்லுகிற விஷயம் என்ன? எனக்கு எந்த கண்ட்ரோல் இருக்கக்கூடாது, my life my rule, நானே என்னை பார்த்துக்குவேன், எனக்கு இதை செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாது, இப்படி இருக்கக்கூடாது, அப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லி கட்டுப்பாடுகள் போடுகிற பொழுதெல்லாம் நான் சோர்ந்து போகிறேன், வீழ்ந்து போகிறேன், வாழ்க்கையில் விழுந்து விடுகிறேன், நான் வம்பா போகிறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க எல்லா பிள்ளைகளும். பெரும்பாலான பிள்ளைகள், இளைஞர்கள் யோசிக்கிற விஷயம், கட்டுப்பாடுகள் இருக்கிறதுனால தான் நான் நாசமாக போகிறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்லை, கட்டுப்பாடுகள் யாருக்கு இல்லையோ அவை வம்பா போகுது. கட்டுப்பாடுகள் இருக்கக்கூடிய மனிதர்கள், கட்டுக்கோப்பாக வளர்க்கக்கூடிய பிள்ளைகள் வாழ்க்கையில் மிக உயரமான இடத்திற்கு போகிறார்கள். நீங்கள் வாழ்க்கையில் அல்லது இந்த உலகத்தில் எந்த பெரிய சாகச மனிதர்களை எடுத்துக்கொள்ளலாம், சாதித்த மனிதர்களை பார்க்கலாம். அவர்கள் தங்களுக்கென்று ஒரு கட்டுப்பாடுகளை வைத்தவர்கள், ஒரு கட்டுக்கோப்புகள், இதுதான் கொள்கை, இதுதான் வாழ்க்கை, இதுதான் நெறிமுறை, நான் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று சொல்லிய பழக்கத்தை கொண்டிருப்பவர்கள். அந்த பழக்கத்தை இன்னொருவர் அவர்கள் கொடுத்திருப்பார், அதன்படி அவர்கள் வாழ்ந்திருப்பார்கள், நடந்திருப்பார்கள். எனவே தான் அவர்கள் இன்று வாழ்க்கையின் மிக உயரமான இடத்திற்கு போயிருக்கிறார்கள். யார் இந்த கட்டுப்பாடுகளை எதிர்க்கிறார்களோ, அறவே ஒதுக்குகிறார்களோ, கட்டுப்பாடுகள் எனக்கு வேண்டாம், கோட்பாடுகள் வேண்டாம், கொள்கைகள் வேண்டாம் என்று சொல்லி நான் என் லைஃபு என் சந்தோஷம் என்று வாழ்ந்து கொள்வேன், எனக்கு எப்போ எது பிடிக்குதோ அதை செய்வேன், நான் சந்தோஷமாக இருப்பேன் நினைப்பவர்கள் அந்த நேரத்து சந்தோஷத்தோடு இருந்து வாழ்க்கை எதுக்கு வாழ்ந்தனே தெரியாத விரக்தியில் அழித்துக் கொள்வார்கள், ஒளிந்து போவார்கள். இனியவர்களே, வாழ்க்கையில் இந்த கட்டுப்பாடுகள் வேண்டும், அது இப்படித்தான் இருக்க வேண்டும், இதைத்தான் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். எனவே தான் முதல் வாசகத்தில் சொல்கிறார், இஸ்ரேல் மக்களே கேளுங்கள், நான் உங்களுக்கு கற்றுத்தரும் நியமங்கள் முறைகளின்படி ஒழுகுங்கள். எப்படி ஒழுக வேண்டும்? அதை நீங்கள் கூட்டிக் கொள்ளவும் வேண்டாம், குறைத்து கொள்ளவும் வேண்டாம். உங்களுக்கு எப்படிப்பட்ட கட்டளைகள் கொடுக்கப்படுகிறதோ அந்த கட்டளைகளை அதன்படியே வாழ்ந்து கொள்ளுங்கள், அதுதான் உங்களுக்கு என்ன செய்யும், வாழ்வை கொடுக்கும் என்று கடவுள் சொல்கிறார். இனியவர்களே, இந்த வாழ்க்கை தான் இப்படித்தான் வாழ வேண்டும் என்கிற நெறிமுறை தான் என்ன செய்யும், அந்த வாழ்க்கைக்கு அர்த்தத்தை கொடுக்கிறது. நம்முடைய ஒரு செடி, நமக்கு பிடிச்சமான ஒரு செடி வச்சுக்கிடுவோம். அந்த செடி நீங்கள் வளர்க்கணும்னு ஆசைப்படுறீங்க. அது எந்த செடியோ உங்களுக்கு பிடித்த செடியை நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். அதற்கான விதை அல்லது சின்ன செடி உங்கள் கையில் ஒப்படைக்கப்படுகிறது. நம்ம என்ன செய்வோம்? ஒரு நிலத்தில் அதை என்ன செய்யணும், வைக்கணும், அல்லது ஒரு தொட்டியில் வைக்கணும், அல்லது ஒரு பாக்கெட்டில் வைக்கணும். அது எந்த பாக்கெட்டு, எந்த தொட்டி அல்லது எந்த நிலம் என்பதை நம்ம என்ன செய்வோம், பக்குவமாக தேர்ந்தெடுக்கிறோம், தெரிவு செய்கிறோம். நல்ல உரமுள்ள மண்ணை என்ன செய்கிறோம், போடுறோம். சரிவிகிதமான தண்ணீரை ஊற்றுறோம். மண் நல்ல தரமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை என்ன செய்கிறோம், அந்த விதையை ஊன்றுகிறோம், அல்லது அந்த செடியை வைக்கிறோம், அல்லது அந்த மண்ணில் என்ன செய்கிறோம், வைக்கிறோம்.
எனக்கு ரொம்ப பிடிச்ச செடி அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அதிகமாக தண்ணி ஊற்றினா என்ன ஆகும்? எங்கள் அப்பா தானே வைக்க சொன்னாருன்னு சொல்லி நீங்கள் தண்ணியே ஊற்றாம விட்டால் என்ன ஆகும்? அப்போ அதிகமாக தண்ணீர் ஊற்றினாலும் அந்த விதை வம்பாக போகும், அந்த செடி வம்பாக போகும். நீங்கள் தண்ணியே ஊற்றினாலும் செடி வம்பாக போகும். அப்போ இந்த தண்ணி தான் ஊற்றணும், இவ்வளவு தான் ஊற்றணும், இந்தந்த இடைவெளியில தான் ஊற்றணும் அப்படிங்கிற அந்த கொள்கைகள் தான், அந்த கட்டளைகள் தான், அந்த நெறிமுறை தான் அந்த செடி வளருவதற்கு காரணமாக அமைகிறது. இனி இவர்களே, ஒரு செடி வளர்றதுக்கே இவ்வளவு கட்டுப்பாடுகள் தேவை என்றால் நான் வளருவதற்கு எவ்வளவு கட்டுப்பாடுகள் தேவைப்படுகிறது? அப்புறம் எப்படி எனக்கு கட்டுப்பாடுகளை வேண்டாம்னு சொல்லி ஒரு முடிவுக்கு நான் போக முடியும்? இறைவார்த்தை நமக்கு அப்படிப்பட்ட ஒரு கட்டுப்பாடுகளை கொடுக்கிறது. அது நம்மளை கழுத்தை பிடிக்கிறது அல்ல, அதனுடைய கால்களுக்கு. திருப்பாடல் 119 115, என்னுடைய காலடிக்கு உன் வாக்கே விளக்கு, என் பாதைக்கு ஒளியும் அதுவே. அப்படி நான் கடவுளுடைய வார்த்தைகள் கட்டளைகளாக இருக்கிற பொழுது அவை நம்மை கழுற்றை சுத்துகிற கயிறு அல்ல, நமக்கு நடந்து செல்வதற்கான வழியை காட்டுகிற விளக்கு. விளக்குக்கும் ஒரு விதிமுறை இருக்குது, அப்படிதானா? வண்டி நீங்கள் ஓட்டினீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஹை பீம் லோ பீம் ரெண்டு இருக்குது. எந்த நேரத்துக்கு லோ பீம் போடணும், எந்த இடத்துக்கு ஹை பீம் போடணும்னு விதிமுறை இருக்குது. ஏத்தாக்கில் வாகனம் வரப்பச்சு நீங்கள் ஹை பீம் போடக்கூடாது, போட்டிங்கன்னா அடுத்தவங்க கண்ணு தெரியாமல் போகும். அதனால் அந்த வண்டி உங்கள் மேலே மோதுவதற்கு வாய்ப்பாக இருக்குது. நீங்கள் தொலைவில் போகும்போது நீங்கள் செஞ்சலாம், ஹை பீமில் போகலாம். நம்ம ஊர்காட்டுக்குள்ளே போகும்போதுல ஹை பீம் போடக்கூடாது, ஏன்னா தூரத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு பிரயோஜனம் கிடையாது. பக்கத்தில் லோ பீம் போட்டால் தான் என்ன செய்யும், பக்கத்தில் என்ன இருக்குது, பள்ளம் இருக்குதா, மேடை இருக்குதா, வளையுதா இல்லையான்னு நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஒரு விளக்கு கூட இவ்வளவு நிபந்தனைகள் இருக்கிறது. அதை நாம் விரும்புகிறோம். என் வண்டிக்கு லைட்டே வேண்டாம்னு சொல்கிறது இல்லை, என் லைட்டுக்கு எனக்கு பிடிச்ச லைட்டு போட்டுன்னு சொல்கிறது இல்லை. எல்இடி லைட்டு போட்டோம்னா அடுத்தவங்க கண்ணுக்கு தெரியாமல் போயிடும். அப்போ ஒரு விளக்கு வாகனத்தை வைக்கிறதுக்கே நம்ம 1008 விதிமுறைகளை வச்சுருக்கிறோம். இப்படி தான் இருக்கணும், இந்த லைட்டு தான் இருக்கணும், இவ்வளோ தூரத்துக்கு போகணும், இவ்வளோ தூரத்துக்கு வரணும், இந்த இடத்துக்கு கவுத்தி வைங்க, இந்த இடத்த நேராக வைங்கன்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். அப்போ ஒரு விளக்குக்கு அவ்வளவு விதிமுறைகள் கொடுக்குறேன்னா, நான் உட்கார்ற சேர் இப்படி இருக்கணும், இந்த வண்ணத்தில் இருக்கணும் என்று சொல்லி முடிவெடுக்கிறேன்னா, நான் போடுகிற ட்ரெஸ்ஸு இந்த அளவில் தான் இருக்கணும், இவ்வளோ டைட்டாக இருக்கணும், இவ்வளோ லூஸாக இருக்கணும், இவ்வளோ உயரமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுங்கிறேன்னா, என்னுடைய வாழ்க்கைக்கு விதிமுறை வேண்டாம், என்னுடைய வாழ்க்கைக்கு எந்த நிபந்தனையும் வேண்டாம், எந்த கட்டுப்பாடுகளும் வேண்டாம்னு நினைக்கிறோம். போடுகிற உடை நமக்கு ஏற்ற வகையில் வடிவமைக்கப்படவில்லை என்று சொன்னால், அந்த கட்டுப்பாட்டோடு அதை உருவாக்கவில்லை என்று சொன்னால், அது போடுறது எவ்வளோ அசௌகரியமாக இருக்குது, நல்லாவே இல்லை. நமக்கு பிடிச்ச ட்ரெஸ் தான், ஆனால் நல்லா இல்லை. நமக்கு பிடிச்ச வீடு தான், நம்ம பிடித்த வண்ணங்களில் அந்த பெயிண்ட் அடிக்கலைன்னா வீட்டுக்குள்ளே போகிறதுக்கே கூச்சமாக இருக்குது. நாம் அமர்கிற நாற்காலி, நாம் பயன்படுத்துகிற ஃபோனாக இருக்கலாம், லேப்டாப்பாக இருக்கலாம், நாம் வாங்கியிருக்கிற டிவியாக இருக்கலாம், உட்கார்ற சேராக இருக்கலாம், அமர்ந்து உண்ணுகிற தட்டுகளாக இருக்கலாம், எதனாலும் இருக்கலாம். அது குறிப்பிட்ட வண்ணத்தில் நாம் விரும்புகிற வடிவத்தில் அது கிடைக்கவில்லை என்று சொன்னால், அந்த அமைப்பில் இல்லை என்று சொன்னால், அது நமக்கு பயன்படாத பொருளாக இருக்கிறது. வேறு வழி இல்லாமல் நாம் என்ன செய்கிறோம், அதை பயன்படுத்துகிறோம். இனியவர்களே, நம்மை சுற்றி இருக்கிற எல்லாமே ஒரு கட்டுக்கோப்போடு இருக்க வேண்டும். இதுதான் வரையறை, இதுதான் நியதி, இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி முடிவெடுக்கிற நாம், விரும்புகிற நாம், நமது வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஒரு நெறிமுறைகளை வைத்துக் கொள்வதற்கு தயாராக இல்லை, தயங்குகிறோம், வேண்டான்னு சொல்லிடுறோம்.
மற்ற பொருட்கள் எல்லாம் இப்படி இப்படியாக இருந்தால்தான் எனக்கு பிடிக்கும், என்னுடைய சௌகரியத்திற்கு பயன்படும், என்னுடைய பயன்பாட்டுக்கு உகந்ததாக இருக்கும், எனக்கு மகிழ்ச்சி கொடுக்கும் என்று நினைக்கிற நாம் என்னுடைய வாழ்க்கை இப்படி இருந்தால்தான் மகிழ்ச்சியாக இருக்கும் என்று சொல்லி எண்ணுவதற்கு மறந்துவிட்டோம். இதுதான் நியதி, இப்படி தான் இருக்க வேண்டும், இந்த உயரத்தில் தான் இருக்க வேண்டும், இந்த அளவில் தான் இருக்க வேண்டும், இந்த நேரத்தில் இதைத்தான் செய்ய வேண்டும், இந்த நேரத்தில் இதை செய்யக்கூடாது என்று விவிலியத்தில் பல படிப்பினைகள் இருக்கிறது. கடவுளை தேடுவதற்கு ஒரு நேரம், கடவுளை தேடாமல் இருப்பதற்கு ஒரு நேரம், எந்த நேரத்தில் நம்மை நாமே பாதுகாக்க வேண்டியிருக்கிறது, எந்த நேரத்தில் நாம் இன்னொருவருக்கு உதவியாக இருக்க வேண்டியது இருக்கிறது என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கைக்கான பல படிப்பினைகளை விவிலியம் சொல்லித் தருகிறது. என்னுடைய வாழ்க்கைக்கு எல்லாரும் உதவி செய்ய வேண்டும் என்கிற பொழுது அது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. நான் அப்படியே மற்றவருக்கு செய்ய வேண்டும் என்கிற பொழுது அது எனக்கு வருத்தமாக இருக்கிறது. கடவுளை அதிகாலையில் தேட வேண்டும் என்று விவிலியம் சொல்கிறது. அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைவான். என்னைக்கு நம்ம அதிகாலையில் எழுந்து கோயிலுக்கு போயிருக்கிறோம்? போகிறதில்லை. முதல்ல கடவுளை தேடுறதே இல்லை. கடவுளை நான் தேட மாட்டேன், கடவுள் எனக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கணும். எப்படி கொடுப்பாரு? ஒரு ஏடிஎம் மிஷின் இருக்குது, அந்த ஏடிஎம் மிஷினுக்கு நீங்கள் போய் நின்னா தான் காசு கிடைக்கும். ஏடிஎம் மிஷினுக்கு நான் போக மாட்டேன், ஏடிஎம் கார்டு என் கையில் இருக்குது, மிஷின் அங்கே இருக்குது, எனக்கு காசு வேணும்னா எப்படி வரும்? உங்களை கார்டு இருக்கலாம், அந்த கார்டில் காசு இருக்கலாம், உங்களுக்கு பின் வேணாம், ஞாபகத்தில் இருக்கலாம். ஆனால் நீங்கள் போய் ஏடிஎம் மிஷினில் கார்டை போட்டு அந்த நம்பரை அமுக்குனா தான் உங்களுக்கு காசு வரும். கடவுளை நான் தேட மாட்டேன், எந்த நேரத்துக்கு தேடணுமோ அந்த நேரத்துக்கு தேட மாட்டேன். ஆனால் கடவுளை என்னை ஆசீர்வதிக்கணும்னா அப்போ கடவுள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். கடவுளை தேடுங்கள், அதிகாலையில் தேடுங்கள், என்னை கண்டடைவீர்கள். ஏன்ட கேளுங்க, நான் கொடுப்பேன். என்னை தேடுங்க, நீங்கள் கண்டடைவீர்கள். என்னுடைய கதவுகளை தட்டுங்கள், உங்களுக்கு திறக்கப்படும். ஆனால் கடவுள்கிட்ட போகிறதில்லை, கடவுள்கிட்ட கேட்கறதில்லை, கடவுளுடைய கதவுகளை தட்டுவதில்லை. ஆனால் கடவுளுக்கு ஆசீர்வாதம் கொடுக்கணும், எப்படி கொடுப்பாரு? அப்போ கடவுளிடமிருந்து ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு சில காரியங்கள் செய்ய வேண்டியிருக்கிறது. ஆனால் நம்ம அதையெல்லாம் செய்யாமல் எனக்கு எந்த ரூலும் வேண்டாம், கடவுளுக்கு நான் ரூல் போடுவேன், இந்த நாளில் இந்த நேரத்தில் எனக்கு இது நடக்கணும். எப்படி நடக்கும்? சின்ன பிள்ளைங்க வழக்கமாக கேட்குறது, நம்மளே சின்ன பிள்ளைங்க வழக்கமாக அதை செஞ்சுருப்போம். பரீட்சை வர வரைக்கும் படிச்சிருக்க மாட்டோம். பரீட்சைக்கு முன்னாடி கோயிலுக்காகவே விழுந்து ஆண்டவனே என்னை எப்படியா காப்பாற்றுற, எப்படியா பாஸ் ஆக்கிற, அதுவும் என்னுடைய முதல் மார்க் வந்துடணும், அதிக மார்க் வந்துடணும்னு சொல்லி நினைச்சுவோம், ஜெபம் பண்ணுவோம். அப்போ அதுக்கு என்ன விதிமுறைகள் இருக்கிறது? சட்டங்களை கடைபிடித்தல். சீராக்கு ஞான நூல் இறுதி இறைவார்த்தை பார்த்தீங்கன்னா கடைசி அதிகாரம் கடைசி இறைவார்த்தை, எல்லாவற்றையும் அதன் காலத்தில் முடித்துவிடு, ஆண்டவர் உனக்கு வெற்றி கொடுப்பார். அப்போ சீராக்கு ஞான நூல் என்ன சொல்லி தருகிறது? உனக்குள்ள வேலையை அன்னன்னைக்கு நீ செஞ்சிரு, முடிவுக்கான வெற்றியை கடவுள் கொடுப்பார். இதுதான் பவுலடிகளார் சொல்லுவார், நான் நட்டேன், அப்போலோ நீர் பாய்ச்சினார், ஆண்டவரை விளைய செய்தார். நட்டவருக்கோ நீர் பாய்ச்சினவருக்கோ மதிப்பல்ல, அதை விளைய செய்கிற ஆண்டவரே மகிமை பெறுவாராக. அப்போ அதற்குரிய காரியத்தை நான் செய்யாமல் விட்டுட்டு எனக்கு ரிசல்ட் வந்தால் போதுன்னா எப்படி வரும்? அப்போ கடவுள் அந்த விளைச்சலை, அந்த இறுதி நிலைப்பாட்டை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார், வெற்றி வாகை கொடுக்க தயாராக இருக்கிறார். ஆனால் அதுக்கான பயணிகள் நான் செய்யலைன்னா அப்போ இனியவர்களே, கடவுளுடைய வார்த்தை எதை சொல்லித் தருகிறது? வாழ்க்கைக்கான அடிப்படைகளை சொல்லித் தருகிறது. வாழ்க்கை மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான பக்கங்களை நமக்கு திறந்து தருகிறது. இதுதான் விதிமுறைன்னு சொல்லி ஒன்றே ஒன்று மட்டும் சொல்றதில்ல, அது பல விதிமுறைகளை வைத்திருக்கிறது. உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கிடலாம், ஆனால் எடுத்த வார்த்தையை கடைபிடிக்கணும். இப்போ எனக்கு வந்து என்னுடைய எதிரியை பிடிக்கவே செய்யாது. அப்போ ஒன்று என்ன செய்ய முடியாது? எதிரியை மாற்ற முடியாது, நம்மளை தான் மாற்றிக்கணும். இந்த ஊர் எனக்கு பிடிக்கலன்னா இன்னொரு ஊருக்கு போய்க்கலாம். ஆனால் அந்த ஊரில் போய் வாழ்கிறதுக்கும் விதிமுறைகள் இருக்குது, அதை அப்படி தான் வாழ்ந்தாகணும். வாழ்க்கை மகிழ்ச்சியாக வாழ்றதுக்கு என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? அன்பு செய்ய வேண்டியிருக்கிறது, வேறு வழியே கிடையாது. குறைந்தபட்சம் நீங்கள் உங்களையே அன்பு செய்ய வேண்டியிருக்குதுல்ல. நான் என்னை அன்பு செய்ய வேண்டியிருக்கிறது என்ன, அதுக்கு விதிமுறை இருக்குது. ஏன்னா இப்படி தான் அன்பு செய்ய வேண்டும். நான் ஏன்டா இப்படி வளர்ந்தேன், ஆனால் நான் அன்பு செய்கிறேன்னு சொல்ல முடியாது. அப்போ முதலில் நான் என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. யார் தன்னை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களால் மிக எளிதாக இன்னொருவரை ஏற்றுக்கொள்ள முடியும். யார் தன்னை அன்பு செய்கிறார்களோ அவர்களால் எளிதாக இன்னொருவரை அன்பு செய்ய முடியும். யார் தங்களை ஒற்றுக்கொள்கிறார்களோ, நான் இப்படி தான் இருக்கிறேன், இப்படி தான் இருப்பேன் என்பதை வடிவமைத்துக் கொள்கிறார்களோ அவர்கள் இன்னொருவர் அவர் அப்படி தான் இருப்பார்கள் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியும். நான் இருக்கிற மாதிரி அவன் இருக்கிறான், இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு. யார் தன்னை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிறார்களோ அவர்களால் நிச்சயமாக இன்னொருவரை ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்போ முதல்ல அடிப்படையில் அன்பு செய்ய வேண்டியது நான் என்னை அன்பு செய்வது, என்னை ஏற்றுக்கொள்வது என்கிற பண்பு வந்து சேர்கிறது. அதனால தான் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நீங்கள் உங்களை அன்பு செய்வது போல இன்னொருவரை அன்பு செய்யுங்கள். அப்போ என்னை அன்பு செய்வதற்கு கட்டளைகள் இருக்கிறது, அதை நான் கடைபிடிக்க மாட்டேன். நான் யாரையும் அன்பு செய்ய மாட்டேன், என்னையும் நான் அன்பு செய்ய மாட்டேன், எல்லாரும் என்னை அன்பு செய்யணும்னா எப்படி அன்பு செய்ய முடியும்? அப்படியே அன்பு செய்தாலும் உங்களுக்கு எப்படி தெரியும் அது அன்பு தான் என்று? எனக்கு தான் என்னையே நான் அன்பு செய்யவே பழக்கம் இல்லையே, எனக்கே நான் நிறைவு கொடுத்து பழக்கம் இல்லை. அப்படின்னா இன்னொருத்தர் எனக்கு நிறைவு கொடுப்பதை, நிறைவு என்பதை நான் எப்படி புரிந்து கொள்வது தெரியாது. எனவே இனியவர்களே, வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுகிறோம், மிக உயரத்திற்கு செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம், நெடுதூரம் பயணிக்க வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுகிறோம். ஆனால் இதற்கான விதிமுறைகளை நான் எனக்கென வைத்துக் கொள்ளவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக என்னால் தொலைவிற்கு போக முடியாது, உயரத்திற்கு போக முடியாது, மகிழ்ச்சியாக வாழ்ந்துவிட முடியாது. ஆண்டவர் சொல்கிறார், உனக்கு நான் கட்டளைகளை கொடுத்திருக்கிறேன், அதை கடைபிடி. எல்லாருக்கும் ஒரே கட்டளையாக இருக்கலாம், ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனிப்பட்ட கட்டளைகள் கூட இருக்கலாம். எல்லாருக்கும் இப்போ பசிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பாடு கொடுக்குறோம், எல்லாரும் ஒரே அளவு சாப்பாடே சாப்பிட்ற போகிறோம். காலையில் சாப்பிடாத ரெண்டு நபர்கள் ஒரே மாதிரி உணவருந்தி விட போவதில்லை. அவங்கவுங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அதை மட்டும் தான் சாப்பிடுவாங்க. கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டா கூட எவ்வளோ எடுக்க முடியும் அவ்வளோதான் இருக்கும். அப்போ உங்கள் சாப்பாட்டில் ஒரு விதிமுறை இருக்கிறது, நெறிமுறை இருக்கிறது, கடமைகள் இருக்கிறது, கொள்கைகள் இருக்கிறது, இப்படி தான் இதுதான் அப்படின்ட்டு. அப்போ அந்த நெறிமுறைகளை எல்லாம் நான் கடைபிடிக்கவில்லை என்று சொன்னால் எப்படி? அப்போ ஆண்டவர் எனக்கு என்ன கட்டளை கொடுத்திருக்கிறார்? நாம் வாழ்கிற சூழ்நிலையில் நமக்கு ஒரு கட்டளை தந்திருப்பார். நம்முடைய குடும்பத்தை ஏற்றுக்கொள்வது, நம்மை ஏற்றுக்கொள்வது, நமது ஊரை ஏற்றுக்கொள்வது, நாம் செய்கிற பணிகளை ஏற்றுக்கொள்வது, அந்த பணியை திறம்பட செய்வது, அடிப்படையான விஷயங்கள். கடவுளை தேடுவது, அதிகாலையில் தேடுவது, வாய்ப்பு இருக்கிற பொழுது அவரை கண்டுகொள்வது, விவிலியத்தை வாசிப்பது, ஜெபமாலை ஜெபிப்பது, பக்தி முயற்சிகளை மேற்கொள்வது, புண்ணியங்களை வாழ்க்கையில் சேகரித்துக் கொள்வது, தேடிக்கொள்வது, இது போன்ற அடிப்படை பண்புகளை நாம் கடைபிடிக்கிற பொழுது அது நமக்கு பெரிய வாழ்க்கையை, பெரிய வரத்தை கொடுக்கிறது.
இறை வார்த்தையை உள்ளிருத்திக் கொள்கிற பொழுது வருகிற ஆசீர்வாதம் அது. அதுக்கான சிறந்த உதாரணம் நம்முடைய தாய் மரியா. இந்த குருசுமலை தாய் என்ன செய்கிறார்? ஆண்டவருடைய வார்த்தை தனக்கு கொடுக்கப்படுகிற பொழுது அந்த வாழ்க்கையை ஏற்றுக்கொள்வதற்கு பயப்படுகிறார், அஞ்சுகிறார். நான் ஒரு இளம்பெண், கணவனை அறியாதவள், நான் எப்படி ஒரு குழந்தையை பெற்றுக்கொள்ள முடியும்? ஒரு புதிய வாழ்க்கை தான், கடவுள் சொல்கிற வாழ்க்கை தான், அதை நான் எப்படி புரிந்து கொள்வது, அதை எப்படி ஏற்றுக்கொள்வது என்று குழம்பி போகிறார். ஆனாலும் ஆண்டவருக்கு அடிமை என்று சொல்லி தன்னை முழுவதுமாக கையளிக்கிறார். ஆனால் அதோடு முடிந்து விடுகிறதா? இல்லை. ஒவ்வொரு முறையும் அதை சிந்தித்துக் கொண்டே இருக்கிறார். கடவுளுடைய வார்த்தையை நான் ஏற்றுக்கொண்டேன், இந்த வார்த்தைக்கு ஏற்றவர்கள் எப்படி வாழ்வது? தனது மனதில் இருத்தி சிந்தித்தார் என்று சொன்னால், சிந்திப்பது எதற்காக? செயல்படுவதற்காக. ஒவ்வொரு முறையும் ஆண்டவருடைய வார்த்தையை உள்வாங்கிக் கொண்டு எப்படி அதை நான் வெளிப்படுத்துவது, எப்படி அதை வாழ்ந்து காட்டுவது என்று சொல்லி தனக்கான ஒரு வழிமுறைகளை அவர் அமைத்துக் கொண்டார். இன்று பெண்களுக்குள் பேறு பெற்றவராக இருக்கிறார், எல்லா மக்களுக்கும் தாயாக இருக்கிறார். மிக உயர்ந்த இடம். ஏனென்றால் அவர் கடவுள் கொடுத்த கட்டளையை கூட்டாமல் குறைத்தாமல் அப்படியே வாழ்ந்தார். தனக்கென்று வைத்து ஒரு விதிமுறையை வைத்துக் கொண்டார். இனியவர்களே, ஆண்டவர் அதை தான் நமக்கு சொல்லித்தர விரும்புகிறார். எனக்கான விதிமுறை எது, எனக்கான நியதி எது, எனக்கான கட்டளையை கடவுள் எப்படியாக கொடுத்திருக்கிறார், அதை நான் அப்படியே வாழ முயற்சி செய்கிற பொழுது ஆண்டவர் இன்னும் சிறப்பாக நம்மை ஆசீர்வதிப்பார்.